சாலிகான குழந்தைகளாக அல்லாஹ் வாழ்வாங்கு எல்லா பிள்ளைகளையும் அல்லாஹ் வாழ்வாங்கு வாழச் செய்வானாக. ஆமீன். அடுத்து ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நாமும் பெற்றோர்கள், அதே போன்று தாய்மார்கள், இங்கே முன்னிலையாளர்கள் எல்லோரும் சிறப்புரையாற்றுவதற்காக வேண்டி வந்திருக்கிற ஹசரத் பெருந்தகை இமாம் மேலப்பள்ளிவாசலுடைய தலைமை இமாம், நீண்ட நெடுங்காலமாக கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு நெருக்கமாக அவர்கள் பொதக்குடியிலேயே பணியாற்றி கொண்டிருக்கிற அற்புதமான பாண்பாளர், அற்புதமான குரலுக்கு சொந்தக்காரர் மௌலானா மௌலவி அல் ஹாஃபில் அல் ஹாஜ் என் எஸ் அபுல் ஹசன் ஷாதலி ஃபாசில் பாக்கவி ஹசரத் பெருந்தகை அவர்கள் இப்பொழுது சிறப்புரை நிகழ்த்த வருகிறார்கள்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد صلى الله عليه وسلم وآله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والذين يقولون ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. صدق الله مولانا العظيم. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். நம்முடைய நாயகம் சர்தாரே ஆலம் ஷஃபீஉல் முத்னிபீன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அவர்களின் வாழ்க்கை வழிமுறைகளை நம்பிக்கை மாறாது பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நாதாக்கள், வலிமார்கள் இங்கே அமர்ந்திருக்கின்ற நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. புனிதம் நிறைந்த மதரசா மதரசத்துல் ஹிதாயா முப்பத்தி ஏழாம் ஆண்டு நிறைவு விழா பரிசளிப்பு விழா மகான் சையீது ஹுசைன் வலியுல்லா அவர்களின் கந்தூரி விழா பரிசளிப்பு விழா ஒரு முப்பெரும் விழா இங்கே ஒரு சிறந்த ஒரு மாநாட்டை போன்று நடைபெறுகின்ற இந்த மாநாட்டிற்கு தலைமை தாங்கி இருக்கின்ற மரியாதைக்குரிய மௌலானா மௌலவி அல்ஹாஃபிஸ் அல்ஹாஜ் அப்துல் ரஹீம் சலாஹி ஹசரத் அவர்களே, இந்த பள்ளியினுடைய நீண்ட நெடுங்காலமாக சிறந்த முறையில் பணியாற்றி கொண்டிருக்கின்ற எங்களுடைய திருவாரூர் மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய தகுதிமிக்க தலைவர் இல்யாஸ் ஹசரத் குதுலா அவர்களே, இந்த மாநாட்டிற்கு தலைமை தாங்கி முன்னிலை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய ஜனாப் டி ஏ ஃபாரூக் அலி அவர்கள் தலைவர் மேலப்பள்ளி வாசல் கூத்தாநல்லூர், ஹாஜி எல்லம் முகமது அஷ்ரப் ஹாஜியார் அவர்கள் தலைவர் மன்பருல்லா சபை கூத்தாநல்லூர், பி ஏ எம் ஜாபர்தீன் அவர்கள் செயலாளர் மன்பருல்லா சபை கூத்தாநல்லூர், தொடர்ந்து இருபதுக்கும் மேற்பட்ட பெயர்கள் இங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. எல்பேர்களையும் முன்மொழிந்தவனாக எனக்கு முன்னால் வீற்றிருக்கின்ற இளம் சிறார்கள், உலமாக்கள், ஆண்டோர்கள், சான்றோர்கள், தாய்மார்கள், உங்கள் அனைவர்களுக்கும் என் நெஞ்சம் நிறைந்த ஒரு சலாத்தினை மீண்டும் ஒரு முறை சொல்லிக்கொண்டு ஒரு சில விஷயங்களை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் வாழுகின்ற இந்த காலம் இந்தியாவினுடைய ஒரு சில மாநிலங்களில் மக்தப் மதரசாக்கள் நடத்துவது தடை செய்யப்பட்டிருக்கின்றது. உலமாக்களாகிய உலமாக்களுக்கு நன்கு தெரியும், மகாராஷ்டிரா, யூபி போன்ற பெரும் மாநிலங்களிலெல்லாம் மக்தப் மதரசாக்கள் தடை செய்யப்பட்டிருக்கின்றது, நடத்தக்கூடாது. ஆனால் இந்த இளம் சிறார்கள் அவர்கள் ஓதிய ஆயாத்துகள், வசனங்கள், அஸ்மாவுல் ஹுசனா, பெற்றோர்களை பற்றி உண்டான சிறப்பு, இமாம்களை பற்றி உண்டான சிறப்பு, நபியினுடைய தனிப்பட்ட சிறப்புகளை அவர்கள் சொல்லிக்கொண்டு வருகின்ற அந்த விஷயங்களை எல்லாம் பார்க்கின்ற பொழுது இன்றைய காலங்களில் மக்தப் மதரசா இஸ்லாத்தினுடைய ஆணி வேராக அன்றைக்கும் இருந்தது, இன்றைக்கும் இருந்தது, இனி என்றைக்கும் அது இருக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய ஆர்வம்.
அதில் சில குறைபாடுகள், அதில் சில தளர்வுகள் ஏற்பட்டதன் காரணத்தினால் இன்றைய இளம் சிறார்களுடைய அந்த போக்குகள் வேறு பக்கமாக அது போய்கொண்டிருக்கின்றது. இவைகளையெல்லாம் கவனத்தில் கொண்டு இந்த மக்தப் மதரசா தமிழ்நாட்டில் மாத்திரமல்ல, இந்தியாவில் மாத்திரமல்ல, உலகமெங்கும் அது சிறப்பாக நடைபெற வேண்டும் என்கின்ற ஒரு சிறந்த ஆர்வத்தோடு முன்னெடுக்கப்பட்டு செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அந்த செயல்பாட்டினுடைய வெளிப்பாடுதான் நிர்வாகத்தினுடைய, பள்ளியினுடைய இமாமினுடைய, மற்ற மக்களுடைய, அந்த குழந்தைகளை பெற்றோர்கள் அனுப்பக்கூடிய அந்த பெற்றோர்களுடைய அந்த ஆர்வம் எல்லாம் ஒன்று சேர்ந்துதான் இங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு விழாவாக, குழந்தைகளை கொண்டாடுகின்ற ஒரு விழாவாக இங்கே இது அமையப்பட்டிருக்கின்றது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா இந்த விழாவில், இந்த நிகழ்வில் இது நடப்பதற்கு யாரெல்லாம் உறுதுணையாக ஒத்தாசையாக இருந்தார்களோ அத்துணை மக்களுக்கும் அல்லாஹ் ஈருலகினுடைய எல்லா நற்பாக்கியங்களையும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் மனதில் ஆழமாக பதிய வேண்டிய இந்த விழாவின் மூலமாக நாம் எடுத்து செல்ல வேண்டிய இரண்டு இரண்டு விஷயங்கள். ஒன்று, நம்முடைய குழந்தைகளுக்காக வேண்டி நாம் துவா செய்ய வேண்டும். இரண்டாவது, அவர்களை எந்த நேரத்திலும் சபிக்கக்கூடாது, திட்டக்கூடாது. இந்த இரண்டை நீங்கள் நாம் இங்கிருந்து எடுத்து சென்றாலே வாழ்க்கையினுடைய எல்லா ஹைறுகளையும் பரக்கத்துகளையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். காரணம் என்னவென்று சொன்னால், காலத்தினுடைய போக்கிலே ஒரு பக்கம் செல்போன், ஒரு பக்கம் தொலைபேசி, ஒரு பக்கம் சமூகத்தினுடைய பண்பாடு செயல்பாடுகள் எல்லாம் இஸ்லாத்தினுடைய கொள்கையிலிருந்து, ஷரியத்திலிருந்து, பண்பாட்டிலிருந்து அவர்களை வேறு பக்கம் இழுத்துச் செல்லக்கூடிய செயல்பாடுகள் எல்லா இடங்களிலும் அது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அவைகளிலிருந்தெல்லாம் நம்முடைய குழந்தைகளை நாம் பாதுகாக்க வேண்டுமேயானால் அல்லாஹுவிடத்தில் நாம் குழந்தைகளுக்காக வேண்டி செய்ய வேண்டிய முதல் காரியம் அல்லாஹுவிடத்தில் நாம் துஆ செய்ய வேண்டும். இதில் எந்த அளவிற்கு நாம் நம்பிக்கை கொள்கின்றோம் என்று தெரியவில்லை. இதில் எந்த அளவிற்கு நீங்கள் ஆர்வம் கொள்ளுகின்றீர்கள், நம்பிக்கை என்று தெரியவில்லை. ஆனால் இனிமேல் அந்த செயல் உங்களுடைய வாழ்க்கையினுடைய எல்லா நிலைகளிலும் வர வேண்டும். அல்லாஹ் அல் குர்ஆன் ஷரீஃபிலே ஐம்பத்தி இருபத்தி ஐந்தாவதுனுடைய அத்தியாயத்தினுடைய எழுபத்தி நான்காவது வசனம், அந்த வசனம் நம்முடைய உள்ளங்களில் ஆழமாக அது பதிய வேண்டும். நம்முடைய உள்ளத்தில் ஆழமாக அதை நாம் மனனம் செய்ய வேண்டும். வல்லதீன யகூலூன ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வதுர்ரியாத்தினா குர்ரத அயனின் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. இந்த ஒரு ஆயத் நீங்கள் மனனம் செய்து கொண்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ செய்கின்ற பொழுது உங்களுடைய குழந்தைகளுக்காக வேண்டி, உங்களுடைய குடும்பத்திற்காக வேண்டி துஆ செய்த அத்துணை நற்பலன்களையும் அல்லாஹ் இதிலே உள்ளடக்கி வைத்திருக்கின்றான். ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா.
اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح.
الله أكبر الله أكبر. لا إله إلا الله.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹசரத் அவர்கள் இன்ஷா அல்லாஹ் எட்டு மணி வரையிலும் பேசுவார்கள். ஹசரத்து பேச பேச கேட்டுக்கிட்டே இருக்கலாம். இருந்தாலும் எல்லாருக்கும் பல வேலைகள் இருப்பதனால் ஹசரத் அவர்கள் எட்டு மணியோடு முடித்து விடுவார்கள். அதற்கு பின்னால் பரிசளிப்பு மற்ற இது நடக்கும். விழா முடிஞ்ச உடனே தொழுகை நடக்கும். எல்லாத்திலையும் அவசியம் கலந்து கொள்ளுமாறு மிக்க தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். ஹசரத் அவர்கள் இப்பொழுது பேசுகிறார்கள்.
பிஸ்மில்லாஹ். இந்த ஒரு துவா நம்முடைய மனசில் இருந்தாலே போதும். ரப்பனா ஹபலனா மின் அஸ்வாஜினா, எங்களுடைய குடும்பத்தார்களிலிருந்து எங்களுக்கு சந்தோஷத்தை தருவாயாக, எங்களுடைய வாரிசுகளிலிருந்து எங்களுக்கு நீ சந்தோஷத்தை தருவாயாக என்கின்ற இந்த துஆக்களை நாம் தொடர்ந்து நாம் இந்த ஆயத்தை மனனம் செய்து மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டு ஓதிக்கொண்டே வர வேண்டும். நமக்காக வேண்டி, நம்முடைய குடும்பத்திற்காக வேண்டி, நம்முடைய வாரிசுகளுக்காக வேண்டி அல்லாஹுவிடத்தில் நாம் எந்த அளவிற்கு துஆ செய்கின்றோமோ அந்த அளவிற்கு ஈருலகிலும் அந்த பலனை அல்லாஹ் நமக்கு தருகின்றான். அபுல் அஸ்வது என்று ஒரு சஹாபி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் வாழ்ந்த மிகப்பெரிய ஒரு சஹாபி. அவர்கள் தங்களுடைய குடும்பத்தார்களிடத்தில், வாரிசுகளிடத்தில் அடிக்கடி சொல்லிக் கொண்டிருப்பார்களாம், நான் திருமணத்திற்கு முன்னாலும் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்தேன், திருமணத்தின் போதும் நான் துஆ செய்தேன், திருமணத்திற்கு பின்னாலும் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்தேன். தங்களுடைய தோழர்களிடத்திலே ஆச்சரிய ஆச்சரியப்பட்டு சொல்வார்களாம், நீங்களெல்லாம் திருமணத்திற்கு பிறகு சாலிஹான குழந்தை வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கின்றீர்கள், ஆனால் உங்களிலிருந்து நான் சற்று மாறுபட்டவனாக, ஆர்வமுடையவனாக திருமணத்திற்கு முன்னாலும் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்தேன், திருமணத்தின் போதும் துஆ செய்தேன், திருமணத்திற்கு பின்னாலும் துஆ செய்தேன். அதற்கு நான் எடுத்துக்கொண்ட முதல் விஷயம், எனக்கு நீ சாலிஹான மனைவியை கொடு ரப்பே என்று அல்லாஹ்விடத்தில் துஆ செய்தேன்.
என்னுடைய வாரிசு நல்ல வாரிசாக சாலிஹான குழந்தையாக எனக்கு அமைய வேண்டுமேயானால், சாலிஹான வாரிசாக வாரிசுகளாக எனக்கு கிடைக்க வேண்டுமேயானால் நான் சாலிஹான மனைவியை முதலில் பெற வேண்டும். சாலிஹான மனைவியை முதலில் நான் பெற்றால் தான் சாலிஹான குழந்தைகளை நான் பெற முடியும். அதனால் தான் திருமணத்திற்கு முன்னாலும் சாலிஹான மனைவியை கொடு என்று அல்லாஹ்விடத்தில் துஆ செய்தேன். சாலிஹான மனைவி அல்லாஹ் எனக்கு தந்ததற்கு பின்னாலும் அல்லாஹ்விடத்திற்கு நன்றி செலுத்தி நான் துஆ செய்தேன். சாலிஹான குழந்தைகள் எனக்கு வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் நான் அதிகம் அதிகம் துஆ செய்தேன். எனக்கு கொடுத்த அத்துணை குழந்தைகளையும் ஹாஃபிதுகளாக, ஃபகீஹுகளாக, மார்க்க விற்பன்னர்களாக அல்லாஹ் எனக்கு கொடுத்தான் என்று அபுல் அஸ்வத் ரலியல்லாஹு அன்ஹு இந்த வரலாறை நமக்கு அறிவித்து சொல்லுகின்றார். ஆக நம்முடைய குழந்தைகளுக்கு நாம் அதிகம் அதிகம் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்ய வேண்டும். ஹதரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தாயார் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அனஸ் அவர்களை கொண்டு வந்து கொடுத்து, என்னுடைய மகன் மகனுக்காக வேண்டி நீங்கள் துஆ செய்யுங்கள் என்றார்கள். என்னுடைய மகனுக்காக வேண்டி நீங்கள் துஆ செய்யுங்கள் என்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் மூன்று விஷயங்களை முன்வைத்து துஆ செய்தார்கள். அவருடைய பொருளாதாரத்தில் நீ பரக்கத்து செய்வாயாக, அவர்களுடைய குழந்தைகளில் நீ பரக்கத்து செய்வாயாக, அவர்களுடைய வாரிசுகளில் நீ பரக்கத்து செய்வாயாக என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தார்கள். துஆவினுடைய பலன் என்ன தெரியுமா? நூற்றி மூணு குழந்தைகள், பேர குழந்தைகள், எல்லா மக்களையும் சேர்த்து அவர்கள் துனியாவில் அவர்கள் பெற்றுக்கொண்டு வாழ்ந்தார்கள் என்று ஹதரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்று குறிப்பு நமக்கு சொல்லப்படுகின்றது. ஆக பெற்றோர்களாகிய நாம் நம்முடைய குழந்தைகளுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் துஆ செய்ய வேண்டும். இரண்டாவது, நம்முடைய குழந்தைகளை நீங்கள் ஒருபோதும் சபிக்க கூடாது. அவர்கள் இயற்கையாகவே மறுக்கின்ற ஒரு மனப்பான்மையிலே அவர்கள் இருப்பார்கள். சாப்பிடு என்று சொன்னால் சாப்பிட மாட்டார்கள், படி என்று சொன்னால் படிக்க மாட்டார்கள். நீங்கள் எதை சொல்லுகின்றீர்களோ அதற்கு மாறுபட்ட குணத்தோடு இருப்பதுதான் குழந்தைத்தனத்தினுடைய அடையாளம். அந்த நேரங்களில் நீங்கள் குழந்தைகளை நீங்கள் சபித்து விடக்கூடாது. பல மாதிரியெல்லாம் இந்த உலகத்திலே சபிக்கின்றார்கள். அந்த நிலைகளில் எல்லாம் குழந்தைகளை நாம் சபித்து விடக்கூடாது. அந்த சபிக்கின்ற வார்த்தைகளில் ஒரு வார்த்தை கூட அல்லாஹுவினுடைய செவிகளுக்கு எட்டிவிடுமேயானால், நாம் துஆக்கள் ஒப்புக்கொள்ளப்படுகின்ற நேரமாக, துஆக்கள் கபூல் செய்யப்படுகின்ற நேரமாக அவைகள் இருக்குமேயானால் அந்த நேரங்களில் நாம் குழந்தைகளை சபித்து விட்டோம் என்று சொன்னால் அப்படியே அவர்கள் ஆகிவிடுவதற்கு வாய்ப்புகள் ஏற்பட்டுவிடும். ஆதலால் நம்முடைய குழந்தைகளுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் துஆ செய்ய வேண்டும். அந்த நேரங்களில் அவர்களை ஒருபோதும் நாம் சபித்து விடக்கூடாது. அந்த வகையிலே இந்த குழந்தைகளெல்லாம் கொண்டாடப்படுவதற்கு அவர்கள் தகுதியானவர்கள். அவர்களை நாம் கொண்டாடுகின்றோம். அவர்களெல்லாம் இப்பொழுது அவர்கள் அமர்ந்திருக்கின்ற இந்த இடமும் அல்லாஹுவினுடைய இறை இல்லமும் இந்த மஜ்லிஸும் அவர்களுடைய எதிர்காலத்தினுடைய வாழ்வுக்கு சாட்சியாக அமைந்திருக்கின்றது. அவர்கள் ஒருபோதும் வாழ்க்கையிலே வீணாகிவிட மாட்டார்கள். அவர்கள் வாழ்க்கையிலே ஒருபோதும் அவர்கள் சோடை போய்விட மாட்டார்கள். அவர்கள் வாழ்க்கையிலே ஒருபோதும் தோல்வி அடைய மாட்டார்கள் என்பதற்கு இந்த மஜ்லிஸில் அவர்கள் ஆற்றியிருக்கின்ற அந்த போட்டியினுடைய ஒவ்வொரு நிகழ்வுகளும் சான்றாக நமக்கு அமைந்திருக்கின்றது. அந்த வகையில் அவர்களுக்காக வேண்டி நாம் துஆ செய்வோம். அவர்களை சபிக்காமல் எதிர்காலத்தினுடைய எல்லா நிலைகளுக்கும் நாம் துஆ செய்கின்ற பொழுது நாளை ஒரு நாள் நமக்கு துஆ செய்யக்கூடியவர்களாக அவர்கள் மாறுவார்கள். அதுதான் மிக முக்கியமான ஒரு தன்மை. அந்த வகையிலே இந்த மஜ்லிஸை அல்லாஹ் பொருந்தி கொண்டு நம்முடைய எல்லா அமல்களையும் அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு ஈருலகிலும் எல்லா நற்பாக்கியங்களையும் பெற்றுக்கொண்ட நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி வைத்தல் புரிவானாக. இந்த குழந்தை செல்வங்களுடைய எதிர்கால வாழ்வில் எல்லா நிலைகளிலும் நீடித்த ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் நோயில்லாத வாழ்வையும் அல்லாஹ் அவர்களுக்கும் அவர்களை பெற்றுக் கொடுத்த பெற்றோர்களுக்கும் அவர்களுடைய தாய்மார்களுக்கும் நம் அனைவர்களுக்கும் எல்லா நற்பாக்கியங்களையும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. இந்த குழந்தைகளுடைய எதிர்கால வாழ்விலே, அவர்களுடைய கல்வியிலே, பொருளாதாரத்திலே, அவர்களுடைய செயல்பாடுகளில் எல்லா நிலைகளிலும் மேம்பட்ட தன்மைகளை, உயர்கல்வியிலே எல்லா நிலைகளிலும் மேம்பட்டவர்களாக அல்லாஹ் அவர்களை ஆக்கி வைத்தல் புரிவானாக. இந்த உலகத்தை விட்டு மரணிக்கின்ற பொழுது சாலிஹான மக்களாக மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தந்தல் புரிவானாக. நாளை மறுமை நாள் ஆகிரத்தினுடைய அனைத்து அதாபுகள் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்கின்ற சுவர்க்கத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்கி தந்தல் புரிவானாக. நாளை மறுமை நாள் ஆகிரத்தினுடைய அந்த உயர்ந்த சுவர்க்கத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய பெற்றோர்களுக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் நம்முடைய வாரிசுகளுக்கும் எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தந்தல் புரிவானாக. வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா ஹஜரத் அவர்களுடைய துஆவை அல்லாஹ் கபூல் செய்வானாக.